காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் என் வேலை உட்காந்துக்கிட்டே பார்க்குற வேலை அதிகமாக சாப்பிடவும் முடியாது வேலை வேலைக்கு வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற அந்த வெரைட்டி ரைஸ் லெமன் சாதம் தக்காளி சாதம் அந்த மாதிரி கொடுப்பாங்க அதை மதியானம் ஒரு தடவை சாப்பிடுவேன் அடுத்து என்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசி ரூம்லேயே உட்காந்துருக்கிறதுனால அதிகமாக தண்ணி குடிக்கிறது இல்லை இதனாலே என்னாச்சுன்னா எனக்கு மூலம் வியாதி வந்துருச்சு மூலவியாதியால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் வீட்டில் பார்த்திங்கன்னா யார்கிட்டையும் சொல்ல முடியாது மன நிம்மதி போயிடுச்சு ஒரு பாத்ரூம் போகும்போது பார்த்திங்கன்னா வலி உயிர் போயிடும் இரத்த கசிவு சீலு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நரக வேதனையை அனுபவிச்சிக்கிட்டு இருந்தேன் இதை பார்த்தீங்கன்னா நான் வெளியிலையும் சொல்ல முடியல ஏன் என் கட்டின ஒய்ஃபுகிட்ட கூட இந்த விஷயத்த சொல்ல முடியல நண்பர்கள்கிட்ட சொன்னால் அவங்க ஏதாவது நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயந்தேன் ரொம்ப வலி அதிகமாயிருச்சு சரி இதுக்கு என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறமா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேன் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணும்போது மூலவியாதி இருக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா ஒரு மூணு லட்சம் செலவாகுங்க ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னாங்க நான் என்னடா அது நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு எப்படி மூணு லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன் மோசனே போகாது மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் போகும் அப்படி இருந்தும் அந்த இடத்துல வலி அரிப்பு எரிச்சல் அதெல்லாம் இருக்கும் டிவியில் அந்த ஃபைல்ஸ் எண்டு விளம்பரத்தை பார்த்தேன் ஓஹோ இது என்ன அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமா

அப்பவே நீங்க பைல்ஸ் என்று வாங்கி யூஸ் பண்ணுங்க வருமுன் காப்போம்ன்றது தான் தமிழர்களோட பண்பாடு அதுக்காக நீங்க பைல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் பைல்ஸ் என்று வாங்குவீங்க அப்படின்றத விட பைல்ஸ் வரதுக்கு முன்னாடியே பைல்ஸ் என்று வாங்குங்க அதுக்கான ஆர்டரை உடனே புக் பண்ணுங்க நீங்களும் உங்க ஃபேமிலியில யாராச்சும் இந்த மூலவியாதியால கஷ்டப்படுறீங்களா இதுல ஒரே தீர்வு இந்த பைல்ஸ் என்று தான் இதுக்கான ஒரே தீர்வு இந்த பைல்ஸ் என்று இந்த பயல் சென்ட நீங்க தூங்கத்துக்கு அரை மணி வெந்நிலை ரெண்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னா மூளைன்ற பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது உங்க வீட்டில் யாருக்காவது இருந்தா இந்த ஆசன வாங்கி அப்ளை பண்ணுங்க நீங்களும் இந்த பைல் சென்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க உங்களுக்கு நிரந்தரமா குணமயும் உங்க மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பயல் சென்ட் மட்டும்தான்